இந்த அரங்கம் நோக்கி அழைத்து வரப்படுகின்ற இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு அரங்கம் கண்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே
பெரியவர்களை முன்னுக்கு விடுங்க பிள்ளைகள்.
இன்றைய இந்த இனிமையான நிகழ்வின் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு நாம் சிவாலய குருக்கள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அன்னையின் கரங்கள் நிறுவனர் மண்ணின் மாதகி திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களை கௌரவிக்கும் இந்நன்னாளிலே இந்நிகழ்வின் கதாநாயகியாக வீற்றிருக்கின்ற அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களையும் இந்நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்கள், விழா குழுவினர், அன்பான மாணவர்கள், பெற்றோர்கள், இந்நிறுவனத்திலே பணிபுரிகின்ற பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை கூறி நிற்கின்றேன். உண்மையாகவே இந்த பிரதேசத்திலே மாணவர்களுக்கான கல்வி சேவையினை இலவசமாக வழங்குகின்ற ஒரு நிறுவனமாக அன்னையின் கரங்கள் நிறுவனம் விளங்குகின்றது. திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அவர்களை நான் இந்த பிரதேசத்துக்கு வந்தபோது முதல் தடவையாக என்னுடைய பாடசாலையினுடைய நிகழ்வு ஒன்றிலே அவரை சந்தித்தேன். உண்மையாகவே அவ ஒரு தாயாக, அன்னையாக, எல்லோரையும் அரவணைக்கின்ற ஒரு அன்பு தாயாக இந்த பிரதேசத்திலே வலம் வருவதை என்னால் அறியக்கூடியதாக இருந்தது. இந்த பிரதேச மக்களும் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மாணவர்களும் இந்த அன்னையினுடைய, இந்த தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்களாக இருக்கின்றீர்கள். உண்மையாகவே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தன்னுடைய தாய் எவ்வாறு அரவணைத்து அவர்களுக்கான கல்வியை ஊட்டுகின்றாளோ அதே போன்று எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் பாசத்துக்கும் உரிய திருமதி அன்னலட்சுமி அவர்கள் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கி அவர்களுக்கான கல்வியை வழங்கி கொண்டிருக்கின்றார். இது உண்மையாகவே மிகவும் பாராட்டத்துக்குரிய விடயமாகும். இதை யாராலும் இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய முடியாது. தன்னுடைய குடும்பத்தினுடைய நிதி உதவியுடன் இந்த பிரதேசத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு, பிரதேசத்திலே வாழ்கின்ற சிறார்களுக்கான கல்வியை மிகவும் வாழ்கின்ற பிள்ளைகளை அன்போடு அரவணைத்து இந்த கல்வியை இந்த மாணவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். அவர் செய்த இந்த கல்வி சேவையின் பயனாகவே இவருக்கான இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையாகவே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், இந்த சமூகம் வாழ் மக்கள் அனைவரும் முன்னெடுக்கின்ற இந்த விழா இந்த அன்னைக்கு பொருத்தமானதாக இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய நன்றியை இந்த நிகழ்விலே வெளிப்படுத்தி இருக்கின்றீர்கள். உண்மையாகவே அவர் செய்கின்ற பணிக்காக நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த நிகழ்வு அவருடைய மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த நிகழ்வின் ஊடாக இந்த அன்னை இந்த பிரதேசத்துக்கு செய்கின்ற பணிக்காக மீண்டும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி அவருக்கும் அவருடைய கணவனுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இறைவனுடைய ஆசீரும் அவருடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் நிறைவாக இருக்க அருள் வேண்டி என்னுடைய சிறப்பான ஆசிரையும் இறைவனுடைய ஆசிரையும் வேண்டி என்னுடைய ஆசி உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு அன்னையின் கரங்கள் நிறுவனத்தினுடைய நிறுவனர் திருமதி ஏரம்பு அன்னலட்சுமி அவர்களுடைய
மகா அகரோப்யோ அகரகரோப்யோ கோரேப்யோ கோரகோரேப்யோ சர்வேப்யோ சர்வசர்வேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ரभ्याம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தகி. எல்லாம் வல்ல இன்றைய நிகழ்வில் அன்னையின் கரங்கள் நிறுவனர் அன்னலட்சுமி ஏரம்பு அம்மா அவர்களுடைய கௌரவிப்பு நிகழ்வானது இன்றைய தினத்தில் மாலை வேளையில் சிறப்பாக நடந்த வண்ணம் இருக்கின்றது. கௌரவத்துக்குரிய பெரும் மதிப்புக்குரிய திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு அம்மா அவர்களுக்கும் மற்றும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இந்த மாலையில் வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, அதாவது இலவசமாக இந்த அன்னையின் கரங்கள் என்ற நிறுவனத்தை நிறுவி அனைத்து மாணவர்களுக்கும் எல்லா கல்வியும் அமைத்து கொடுக்கின்ற அன்னலட்சுமி ஏரம்பு அம்மா அவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிட்ட வேண்டும். இன்னும் அவருடைய சேவை மென்மேலும் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வருகின்ற திரு திருமதி அன்னலட்சுமி ஏரம்பு தம்பதிகளே, எங்களுடைய மதிப்பார்ந்த சிவாலயத்தினுடைய பிரதம குரு அவர்களே, நிகழ்வு மகிழ்வானது என்பதை நீங்கள் அணிந்திருக்கின்ற ஆடை அணிகலன்கள் பார்த்தாலே தெளிவாக புரிகிறது. அந்த வகையிலே இன்று எங்களுடைய கௌரவிப்பை பெற வந்திருக்கும் அன்னலட்சுமி அம்மையார் அவர்கள் நீண்ட காலமாக இந்த பிரதேசத்திலே தன்னுடைய சேவையை ஆற்றி வருகின்றார். இந்த அன்னையின் கரங்கள் நிறுவனத்தை அவர் ஆரம்பிக்க முன்பதாகவே அவர் தன்னுடைய பொது சேவையை ஆரம்பித்து விட்டு வருகிறார். உங்களுக்கு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், அவர் இங்கு வெளிநாட்டிலிருந்து வருகின்ற போன்ற போதெல்லாம் இங்கே இருக்கின்ற ஆலயங்கள், பாடசாலைகள், பொது அமைப்புகள் என்பவற்றிற்கு தன்னால் இயன்ற உதவிகளை தானாகவே முன்வந்து எதுவித விளம்பரமும் இல்லாமல் அவர் கொடுத்து கொண்டிருந்தார். அதன் பின்னர் தான் தன்னுடைய ஒரு உயர்வான சிந்தனையின் மூலம்தான் அவர் இந்த நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார். கல்வியின் மூலம்தான் சமூகத்தை உருவாக்க முடியும் என்ற தனது நிலைப்பாட்டை இவ்வாறான ஒரு அமைப்பை நிறுவி அதன் மூலம் தன்னுடைய சேவையை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நிறுவனத்தை அவர் உண்டாக்கியதனால் தான் அவருடைய சேவை வெளியே தெரிய வேண்டி வந்தது. இல்லாவிட்டால் அவர் தானாக செய்கிற இந்த சேவையுமே அவர் வெளியிலே தெரியாத மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த நிறுவனம் ஒன்று இருந்தபடியாக தான் அந்த சேவை பலருக்கும் இவர்தான் செய்கிறார் என்று தெரிந்திருக்கும். எல்லாத்தையும் உதவி பெறுவரெல்லாம் என்னக்கா செய்தவா என்னக்கா செய்தவா என்ற ஒரு வார்த்தையோடு போயிருப்பார்கள். ஆனால் இந்த நிறுவனத்தை அவர் உண்டாக்கியதிலிருந்து அவருடைய பேர் எங்குமே மங்கா புகழுடன் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவருடைய பெற்றோர். எங்களுடைய புனித பைபிளிலே தானியேல் நூலிலே ஒரு வார்த்தை உள்ளது, இவரை பெற்ற தாயும் இவை பாலுண்ட கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவே. பெற்ற தாயும் பாலுண்ட கொங்கைகளும் பாக்கியம் பெற்றவே. அந்த வகையிலே இவருடைய பெற்றோரை நாங்கள் நன்றியுடன் நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் நல்லதொரு மகளை, சேவை மனப்பான்மையுடைய ஒரு மகளை பெற்று இந்த பூமிக்கு அளித்திருக்கிறார்கள். முக்கியமாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிறவர்கள் பயன்பெறக்கூடியவாறு இந்த மகளை எங்களுக்கு அளித்திருக்கிறார்கள். அத்தோடு அவருடைய கணவர் அருகிலே அமைதியாக அமர்ந்திருக்கின்றார். அவர் எப்பொழுதுமே அமைதியாகத்தான் இருப்பார். ஆனால் அவருடைய தனதுடைய மனைவியுடைய பணிகளுக்கு மிகவும் உந்து சக்தியாகவும் பக்கபலமாகவும் இருக்கின்றார். எங்களுடைய சமூகத்திலே, மிக குறிப்பாக தமிழ் சமூகத்திலே பெண் ஒருவர் கணவனின் அனுமதியின்றி எந்தவித பணியையும் மாற்றிவிட முடியாது. அத்தோடு வளர்ந்த பிள்ளைகளுடைய அனுமதியின்றி கூட எவரும் எந்த பணியையும் செய்துவிட முடியாது. இது குடும்பங்களில் இருக்கிற அனைவருக்குமே தெரியும். கணவன் வெளியே போகாது என்றால் போக மாட்டார்கள். இந்த சிறு அமைப்புகளிலோ சங்கங்களிலோ மன்றங்களிலோ இருக்கிற பெண்கள் பலரும் பல பிரச்சனைகளை குடும்பங்களிலே எதிர்நோக்குகிறார்கள். என்றால் வீட்டு வேலையையும் பார்க்க வேண்டும், வெளிச்சூழலிலும் தங்களுடைய பணியை ஆற்ற வேண்டும். அவ்வாறாக ஒரு கணவனுடைய மிகுந்த ஒரு அர்ப்பணிப்பான பங்களிப்பு இருக்கும் பட்சத்தில் தான் அந்த பெண்ணானவள் தன்னுடைய பணியை, சமூக பணியை சிறப்பாக ஆற்ற முடியும். அந்த வகையிலே நாங்கள் திரு ஏரம்பு அவர்களையும் இங்கு மனதார பாராட்டி வாழ்த்தி நிற்கின்றோம். அவர் பெற்ற இந்த கௌரவத்துக்கு மிகவும் முக்கியமான காரணமாக அவர் இருந்திருக்கின்றார். அத்தோடு அவருடைய பிள்ளைகள் வெளிநாட்டிலே வாழ்ந்தாலும் தன்னுடைய தாய் நாட்டிலே தன்னுடைய தாயார் இங்கே வந்து இவ்வாறான சமூக சேவைகளை செய்வதற்கு அனுமதி அளித்து நிதியீட்டமும் செய்து எங்களில் பலரையும் இங்கே வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய செயற்பாடுகளையும் நாங்கள் நன்றியுடன் நினைவில் கொள்கின்றோம். இந்த பட்டத்தை இவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். உண்மையாகவே மிக பொருத்தமான நபருக்கு பொருத்தமான வகையிலே இந்த பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. பெண்களிலே சமூக சேவையை ஆற்றுகின்ற, மிகவும் சிறப்பான சமூக சேவையை ஆற்றுகின்ற பெண்களுக்காகத்தான் இந்த கௌரவத்தை வடக்கு மாகாணத்திலே அவர்கள் அளித்திருந்தார்கள். அந்த வகையிலே அவருடைய சேவையை அந்த நிறுவனத்தினர், அந்த அமைப்பினர் மிக துல்லியமாக கணிப்பிட்டிருக்கிறார்கள். சேவை என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லாமல் தன்னுடைய முழுமையான சேவையை அவர் இந்த பிரதேசத்துக்கு ஆற்றியிருந்தார். கல்வி நிலையங்களுக்கு அவர் நிறைவான சேவையை இந்த நிறுவனத்தை அமைத்து அதன் மூலம் பல மாணவர்களை இங்கே இருந்து கற்று வெளியேறக்கூடிய வகையிலே இலவசமான கல்வி சேவையை இங்கே ஆற்றுகின்றார். அதோடு நுண்கலை துறையை வளர்ச்சி அடைவதற்காக இந்த நீங்கள் ஆரம்ப நிகழ்விலே பார்த்திருப்பீர்கள். இந்த நுண்கலை துறையிலே கல்வி கற்கும் மாணவர்கள் அந்த இசையை இசைத்தபடியே அவரை வரவேற்றுக் கொண்டு வந்தார்கள். உண்மையாகவே இங்கே எங்கள் இந்த ஏற்பாடு கூட ஒரு சிறிது நாட்களிலே தான் உண்டாக்கப்பட்டது, கடந்த வாரம் தான். அப்பொழுது பேண்ட் வாத்தியம் அடிப்போமா என்று கேட்டார்கள் சில பெற்றோர்கள். சிலர் கூறினார்கள், இல்லை, இங்கே அந்த நுண்கலையை அவர் போதிக்கின்றார், மிகவும் பணத்தை செலவழித்து இலவசமாக இந்த பிள்ளைகளுக்கு அவர் அந்த கலையை வழங்குகிறார், ஆகவே அந்த பிள்ளைகளே அவரை அழைத்து வரட்டும் என்று எங்களுடைய பெற்றோர்கள் அந்த இதை முன்மொழிந்தார்கள். அந்த வகையிலே அந்த சிறார்கள் அழகாக அந்த பலன் அவரே கண்டு கொண்டார். அந்த அவர் என்ன இங்கே விதைத்தாரோ அந்த பலனை இன்று அறுவடை செய்தார்கள். அந்த பிள்ளைகளை அவரை இன்னிசையுடன் அழைத்து வந்தார்கள். அது அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். அத்தோடு இந்த நிறுவனத்தை மட்டும் அவர் நடத்திவிடவில்லை, இந்த பிரதேசத்தில் இருக்கிற பல பாடசாலைகளுக்கும் நிறைவான உதவிகளை அவர் பல காலமாக வழங்கி வருகின்றார். நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறியது போல நாங்கள் 2013ஆம் ஆண்டிலே அவர் வெளிநாட்டிலிருந்து வந்த சமயம் புனித பத்திமா பாடசாலைக்கு மதில் அமைப்பதற்காக அவரை கோரியிருந்தோம். உடனடியாக அவர் 2 லட்சம் ரூபாவை வழங்கி அந்த மதிலை தொடக்க வேலையை ஆற்றுவதற்கு அவர் அந்த நேரத்திலே உதவினார். அந்த நேரம் இந்த நிறுவனத்தை அவர் உண்டாக்கி இருக்கவில்லை. ஆனாலும் தனிப்பட்ட ரீதியாக அவர் உடனே மனம் வந்து அவ்வாறான சேவையை வழங்கினார். அவ்வாறாக அவர் பல பல மாணவர்களுக்கும், பல்கலைக்கழகம் சென்ற பல மாணவர்களுக்கும் அவர் உதவியை வழங்கி கொண்டிருக்கிறார். அவர்கள் எந்த அளவிலே அவரை நினைக்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் அந்த சமூகம் அவரை அவருடைய சேவையை மறக்கக்கூடாது நாங்கள். ஏனென்றால் அவர் யாருக்கும் சொல்ல மாட்டார், நான் பல்கலைக்கழக மாணவனுக்கு நிதி வழங்கினேன், பாடசாலைக்கு உதவி வழங்கினேன், அங்கே வழங்கினேன், இங்கே வழங்கினேன் என்று அவர் கதைப்பதில்லை. அவர் கதைப்பதே மிகவும் குறைவு, உங்களுக்கு தெரியும்.
உறவினர்களுடன் சில வேளை சிரித்து எதுவும் கதைக்கிறாரோ தெரியவில்லை. அவர் கதைக்கின்ற வார்த்தைகள் மிகவும் குறைவானவை. அந்த வகையிலே அவர் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள மாட்டார். ஆகவே நாங்கள் தான் பொதுமக்களாகிய அவரிடம் உதவி பெறுகின்ற சமூகமாகிய நாங்கள் தான் அவருடைய உதவிகளை நினைத்து என்றுமே நன்றி பாராட்ட கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதே சமய நிறுவனங்கள், ஆலயங்களுக்கும் விளையாட்டுக் கழகங்களுக்கும் உதவியை வழங்கி இருக்கின்றார். அதைவிட மேலாக வெள்ளத்தினால் பாதிக்கப்படுவோருக்கான உதவிகளை அவர் பல கிராமங்களிலே வழங்கி இருக்கின்றார். அத்தோடு வாழ்வாதார உதவிகளையும் யாரும் அறியாமலே அவர் செய்து கொண்டிருக்கின்றார். வாழ்வாதாரத்துக்கான ஊக்குவிப்பாக இந்த தையல் பயிற்சி நிலையத்தை உருவாக்கி அதன் மூலம் வீட்டிலே இருக்கின்ற யுவதிகளுக்கு தையல் பயிற்சியை வழங்கி அவர்கள் தங்கள் வாழ்விலே சிறப்புற வாழ்வதற்கான வழிவகைகளை செய்திருக்கிறார். வெறுமனே அவர் பணத்தை கொடுத்து மட்டும் போகவில்லை, அவருடைய செயற்பாடுகள், தொழில்துறையை வளர்ப்பதற்கான செயற்பாடுகளையும் அவர் இந்த இடத்திலே அவர் வழங்கி கொண்டிருக்கின்றார்.